அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம Dor டிவியை பற்றி ஒரு அப்டேட் கொடுக்க போகிறோம். என்ன விஷயம்னா, கம்பெனிலே கொடுத்தாங்க, நல்ல விஷயம்தான். அது என்னென்ன இருக்குன்னு சொல்லிடுறேன். இப்போ ஆக்சுவலாக வந்து நம்ம Dor டிவி எவ்வளோ வாங்கணும்? ஆன்லைனில் வாங்கும்போது பத்தாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வாங்கினோம். வாங்கின பின்னர் தெரியும் every month seven nine nine பண்ணணுங்கிற மாதிரி இருந்துச்சு. என்ன காரணம்னா, இது வந்து இந்தியாவிலே ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரிப்ஷன் டிவி, அதாவது இருபத்தி நாலு ஓடிடிபி தளத்தை கொண்டது. இது வந்து இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் பண்ணுறோம், சப்ஸ்கிரிப்ஷனோட வரும் டிவி. நீங்கள் every month seven ninety nine பண்ணால் மட்டும்தான் இந்த டிவி ரன் ஆகும்னு சொல்லி பற்றி போட்டிருந்தாங்க. ஆனால் படிக்க முடியாது. பட் நிறைய பேர் தெரியாமல் வாங்கிட்டாங்க. இந்த டிவி பத்தாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு வாங்கிட்டாங்க. வாங்கின பிறகு தான் ஒரு மாதம் ஓடிட்டு டிவி ஸ்டாப் ஆயிடுச்சு. என்ன விவரம்னு பார்த்தா, கடைசியில் பார்த்தா பதினோரு மாதத்துக்கு நீங்கள் வந்து செவன் நைன் நைன் பண்ணணுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சில பேர் தெரிஞ்சு வாங்கினா, சில பேர் தெரியாமல் வாங்கிட்டாங்க. பட் என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட்னா, இப்போ டிவி வாங்கிட்டீங்க, ஃபர்ஸ்ட் நான் சொல்கிறேன், டிசம்பரில் கொடுக்கும்போது சொன்னேன், இந்த டிவி வாங்கிடுறாங்க, பத்தாயிரத்தி எழுநூத்தி வாங்கிட்டாங்க. வாங்கினா ஒரு மாதம் ஓடி ஓடும். ஒரு மாதம் முடிஞ்சோடனே டிவி சுத்தமாக பிளாக் ஆகி நின்றும், ஒர்க் ஆகாது. சரி, நம்ம வந்து ஓடிடி பார்க்கல, கேபிள் டிவி போட்டு பார்க்கலாம், இல்லை பென்ட்ரைவ் போட்டு பார்க்கலாம் பார்க்கலாம், அதுவும் ஓடல. ஏன்னா ஃபுல்லாக டோட்டலாக லாக் ஆயிடுச்சு. அந்த மாதிரி சிஸ்டம், அந்த மாதிரி சாஃப்ட்வேர் போட்டிருந்தாங்க. அதனால வந்து யாருமே எதையுமே பார்க்க முடியல. கடைசியில் வந்து செவன் நைன் கட்ட வேண்டிய சூழ்நிலை எல்லாத்தையும் வந்துருச்சு. அதாவது பதினொரு மாதம் கட்ட சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பத்தாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரூபா கட்டணும். அதுக்கடுத்தது every month seven nine nine பதினொரு மாதத்துக்கு கட்டணும். அதுக்கப்புறம் தான் இந்த டிவி உங்களுக்கு சொந்தமாகும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க போட்டிருந்தாங்க. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணோம்ல, ஃப்ளிப்கார்ட்லாம் பர்ச்சேஸ் பண்ணோம். அதில் வந்து அந்த ரூல் இருந்தாங்க. நிறைய பேர் படிக்கல, பட் அதான் ஆக்சுவலாக போட்டிருந்தது. ஒரு டூ வீக்ஸ்க்கு முன்னாடி ஒரு மெசேஜ் வந்துச்சு மொபைலில். அந்த மெசேஜை நான் ஷோ பண்ணுறேன் பாருங்க. பார்த்தீங்களா? அதில் என்ன போட்டிருக்குன்னா வந்து இனிமேல் நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் கட்ட தேவையில்லை. அதில் கீழே என்ன போட்டிருக்காங்கன்னா, இனிமேல் நீங்கள் ஓடிடி ஆப்லாம் ஃப்ரீயாக பார்க்க முடியாது, அந்த சப்ஸ்கிரிப்ஷன்லாம் கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, டிவிக்கு வந்து வாரண்டி கிடையாது, டிவிக்கு சர்வீஸ் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இதுதான் பிரச்சனையே நமக்கு. அவன் கட் பண்ண சந்தோஷம் ரைட், நமக்கு ஓடிடிவியே தேவையில்லை, நம்ம டிவியே நார்மலாக நம்ம டிவி மாதிரி வச்சு பார்த்துக்கலாம், எப்பவும் போல வழக்கமான டிவி அது மாறிடுச்சு. ஓகே, இப்போ நார்மலாக ஓடிடி ஆப் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, Zee five, Sony Liv, Aha, Sun Next, Jio Hotstar தான் வேணும்னா இனிமேல் நீங்கள் நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கணும். நீங்கள் செல்ஃபாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் டிவியில் நம்ம பார்க்க முடியும். இவங்க எதுவும் தர மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. மெசேஜ் பார்த்தீங்களா, அதெல்லாம் ஓப்பனாக சொல்லிட்டாங்க, நாங்கள் எதுவும் இதுக்கு சம்மந்தம் இல்லை, டிவி உங்களுக்கு சொந்தமாயிடுச்சு, நீங்கள் எப்பவும் போல கடையில் வாங்கி பார்க்குற டிவி மாதிரி பார்த்துக்கலாம், இனிமேல் எங்கள் கண்ட்ரோலில் கிடையாது, நாங்கள் லாக்கெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டோம், நீங்கள் எப்போலாம் பார்த்துக்கலாம், டிடிஹெச் பார்க்கணும் பார்த்துக்கலாம், பென்ட்ரைவ் போர்டு படம் பார்க்கணும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது நல்ல விஷயம் தான், ரைட். டிவி மட்டும் ஓடினா போதும் அப்படிங்கிற மாதிரி உள்ளவங்களுக்கு ஓகே. இந்த Dor டிவிக்கு இனிமேல் யாரும் பணம் கட்ட தேவையில்லை. உங்களுக்கு வந்து இருபத்தி நாலாம் தேதியை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த மாதம் மே மாதம் இருபத்தி நாலாம் தேதியோட நீங்கள் இந்த சப்ஸ்கிரிப்ஷன் எல்லாம் கட் பண்ணிட்டாங்க. இந்த டிவி உங்களுக்கு சொந்தமான டிவி, உங்களுக்கு தேவையான டிடிஹெச் மாட்டிக்கலாம், பென்ட்ரைவ் போர்டு படம் பார்த்துக்கலாம், யூடியூப் பார்த்துக்கலாம், நெட் கனெக்ட் பண்ணி யூடியூப்லாம் பார்க்கலாம், ஃப்ரீயாக பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை நான் பணம் கட்டியே பார்க்குறேன்னா நீங்கள் அந்த ஆப், இப்போ சோனி லைவ் இருக்கு, ஜி ஃபைவ் இருக்கு, சன் நெக்ஸ்ட் இருக்கு, ஆகா இருக்கு, ஜியோ ஹாட்ஸ்டார் இருக்கு, எது வேணுமோ நீங்கள் வந்து பணம் கட்டி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இதில் பார்க்கலாம். கண்டிஷன்ஸ் அப்ளை கிடையாது இதில், இதில் எதுவுமே கிடையாது. உங்க விருப்பப்பட்டா பார்த்துக்கலாம். முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்து ஆகணும். Every month have to pay for seven nine nine அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இனிமேல் யாரும் பணம் கட்ட தேவையில்லை. இந்த டிவி நீங்கள் டிடிஹெச், டிவிடி பிளேயர் போட்டு பாருங்க, பென்ட்ரைவ் போட்டு பார்த்துக்கிறங்க, இல்லை யூடியூப் பார்த்துக்கிறங்க, நெட் கனெக்ட் பண்ணி இல்லை தேவையில்லைன்னா நீங்கள் ஏதாவது ஆப்பை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிறங்க. இந்த டிவி நம்ம சொந்த டிவி உங்களுக்கு இனிமேல் வந்து எந்த வித லாக் ஆகாது. நீ பணம் கட்டினா பிரச்சனை கிடையாது, பணம் கட்ட தேவையும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம் நம்முடைய AFRIN RAMNAD BAZAR YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.